இப்போ தாங்க வீட்டுங்களுக்கு விருந்தாடி வந்தால் ஃபோன் பண்ணிவிட்டு வராங்க. நம்ம முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறோம். ஆனால் அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கறது தாங்க அப்போதைய ஸ்பெஷல். எங்கள் அம்மா அசால்ட்டாக ஒரு முட்டையை வச்சு மூணு பேருக்கு ஆம்லேட் போட்டு கொடுத்துருவாங்க. எப்படிம்மா இதெல்லாம் செய்கிற? உள்ளே போய் பார்த்தா ஒரு முட்டை ஓடு தான் இருக்கும். ஆனால் மூணு பேருக்கு சாப்பாடு வச்சுருவாங்க. எப்படிம்மா இப்படி செஞ்சேன்னு கேட்டால் ஒரு டிப்ஸு சொல்லி கொடுத்தாங்கங்க. அந்த டிப்ஸை உங்களுக்கும் நான் சொல்கிறேன். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டு நல்லா நிறைய வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்ல வே தனித்தனியாக வேணுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லை ஒரே ஆம்லேட்டாக போட்டுட்டு நாலாக கட் பண்ணிடலாம். நான் நாலாக தான் கட் பண்ண போகிறேன். இப்போ கட் பண்ணிட்டேன் பாருங்கள். சூப்பராக நல்லா பெரிய ஆம்லேட்டாகவே வந்துடுச்சு. அதை நாலாக கட் பண்ணி ஆளுக்கு ஒவ்வொரு ஆம்லேட் வச்சிடலாங்க. கூட வேறு ஏதாவது ஒரு சைட் டிஷ் வச்சா சூப்பராகவே இருக்கும். அதில் கடல மாவு போட்டோன்னே யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள்.